இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணையில் நீதிமன்ற உத்தரவுப்படி கணக்கியல் அறிக்கைகளை சமர்ப்பிக்காதது குறித்து விளக்கமளிக்க இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு டிசம்பர் பதினொன்று அன்று நீதிமன்றத்தில் ஆஜராக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று ஜூன் பன்னிரண்டு உத்தரவிட்டுள்ளது. குற்றப் புலனாய்வு திணைக்களம் தாக்கல் செய்த முறைப்பாடு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. பேர்பச்சுவல் ட்ரசரிஸ் நிறுவன உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸ் உட்பட சந்தேக நபர்கள் ஆஜராகினர். சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ், கடந்த நவம்பரில் நீதிமன்றம் மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவிடம் கோரிய கணக்கியல் அறிக்கைகள் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டினார். மேலும் சட்டமா அதிபர் ஏற்கனவே தனது கட்சிக்காரர்களுக்கு எதிராக மூன்று பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். மத்திய வங்கியின் நிதிப்புலனாய்வு பிரிவிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று குற்றப் புலனாய்வு திணைக்கள அதிகாரி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதனை பரிசீலித்த நீதவான் அடுத்த தவணையின் போது விளக்கமளிக்க நிதிப் புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கில் பேர்பச்சுவல் ட்ரெசரிஸ் நிறுவனம், அதன் இயக்குநர் அர்ஜுன் அலோசியஸ், மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் உட்பட ஏழு பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர்.